YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2026க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிற நட்சத்திரம் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் கடக ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சனி. இந்த நட்சத்திரக்காரர்களை வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு 2026 கிரக பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிலருக்கு ஏறுமுகமாகவே இருந்திருக்கும் வாழ்க்கைகள், சிலருக்கு ரொம்ப நார்மலாகவே போயிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பிறப்பு கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் ரொம்ப முக்கியமான காரணம். நார்மலாக எல்லா ஜோதிடர்களுமே வந்து கோச்சார பலன்கள் தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக 100% உங்களுக்கு பலன்கள் வேணும்னா உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் கோச்சார கிரகங்களும் சேர்ந்து கொடுக்கக்கூடியதான் ஒரிஜினலான பலன்கள். இது அவுட்லைனாக இருக்கக்கூடிய பலன்கள் ஒரு மேக்ஸிமம் ஒரு 40 to 50% உங்களுக்கு ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஃபுல்லாக தெரியணும்னா ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அது வந்து கரெக்டாகவே வரும். இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இளமையில் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்ற மாதிரியான சுச்சுவேஷனில் இருந்து வளர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. இளமையிலேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புன்றது ஜாஸ்தியாகவே இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து சீக்கிரம் முன்னுக்கு வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களோட சுக்கிரதச காலகட்டங்கள்லேயே வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏறுமுகத்தை கண்டிப்பாக பார்க்கக்கூடிய நபர்களாகவே இருக்கத்தான் செய்வாங்க. போன வருஷமே வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் மாறுதல்கள்லாம் நடந்திருக்கும் இவங்க வாழ்க்கையில். இது வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயமெல்லாம் எதிர்பார்க்காத விதமாக அதிர்ஷ்டவசமாக நடக்கிறதையும் கண்கூடாவே பார்த்துருப்பாங்க. 2026 என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க வாழ்க்கையில் வரப்போகுது, எதெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் தான் வந்து குருவுடைய பெயர்ச்சி நடக்க போகுது. அப்போ வந்து உச்சமாக குரு வந்து உட்கார போகிறார். ஆல்ரெடி குரு உச்சமாகவே என் கட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் ஜாக்பாட்டான ஒரு வருஷமாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் எப்படி உட்காந்துருக்குன்னு பார்த்துடலாம். உங்களுடைய 12ஆம் வீட்டில் தான் குருவுடைய அமர்வு இருக்குது. 12ஆம் வீடு அப்படின்றது ஒரு விரயஸ்தானம் இல்லையா? அந்த விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் சுப செலவுகள்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சுப செலவுகள்னால் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் நடக்கிறது, பொன் பொருள் சேர்க்கைக்காக செலவு பண்ணுறது, இல்லை குடும்பத்தில் உடன் பிறந்தவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் வரக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அளவுக்கு அதிகமான செலவுகள் வந்து வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வீடு கட்டக்கூடிய நபர்களுக்கு மேலே மேலே பணம் போட்டுக்கிட்டே இருக்கும், வீடு எழுந்திருக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாகவே தென்படுது. ஸோ இதெல்லாத்தையும் நம்ம வந்து சுப செலவுகளையே வச்சுக்க முடியும். அடுத்து குருவுடைய பார்வை உங்களோட 4ஆம் வீட்டில் விழுது. 4ஆம் வீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். தாயாருக்கு உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால நிம்மதியாக இருக்கிறதுக்கு உண்டான மன நிறைவாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தேவையான பொருட்கள் சேர்க்கை, அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஒரு விஷயம் வந்து ஆனந்தத்தை கொடுக்குமோ எல்லாமே நமக்கு நிறைவாக கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை நிலவக்கூடியது. வருமானம் சீராக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கண்டிப்பான முறையில் இருக்குது. குரு உங்களுடைய ஆறாவது வீட்டையும் பார்க்குறாரு. ஆறாவது வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்த வந்து குரு பார்க்கறதுனால நோய் இருக்கக்கூடிய நபர்கள், ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது, உடம்புல வந்து தோல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு மருந்து சாப்பிட்டா போகும்னு பார்த்தா சில வருஷமாகவே போய்கிட்டு இருக்கு, ஒரு முடிவுக்கே வர முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு மாற்று மருந்து கிடச்சி அந்த நோய்க்கு ஒரு எதிர்ப்பு சக்தி கொடுத்து பிரச்சனைகளை தீர்வு காண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடும். அடுத்து எதிரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எதிரின்னு சொல்லக்கூடியது அவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு உண்டான எதிரிகள் கிடையாது. நம்ம வேலை பார்க்குற இடத்துலையே ஏதாவது ஒன்று முன்னுக்கு பின் முரணாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை மாற்றம் ஏற்பட்டு அவங்க வேற ஒரு இடத்துக்கு போகலாம். அவங்களுக்கு நமக்கும் செட்டே ஆகலை, ஒரு நாள் லீவ் போட்டால் ஏதாவது ஒரு கலகம் வச்சிடுறாங்க அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட நபர்கள் வேலையிலேருந்து மாறி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லை நமக்கு அங்கே ஒரு சேஞ்ச் கிடைக்கலாம், நம்மக்கிட்ட அவங்க வம்புக்கு வராமல் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எதிரிகளாலையும் பிரச்சனை இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுனாலையும் பிரச்சனை இல்லை. நார்மலாகவே வரக்கூடிய உபாதைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா உப்பசமாக இருக்கும். எது சாப்பிட்டாலும் செரிக்காமல் வயிறு உப்பசமாக இருக்கும், ஒரே ஏப்பமாக வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நட்சத்திரம் வாயிலாக வரக்கூடிய விஷயங்கள் தான், ராகுவோட பார்வையெல்லாம் கிடைக்கிற காரணத்தினால. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சரி செய்யக்கூடிய விஷயந்தான். அதை நினச்சி ரொம்பலாம் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து குருவுடைய பார்வை அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய எட்டாவது வீட்டில் விழுது. எட்டாம் வீட்டில் வந்து குருவுடைய பார்வை விழுறது ரொம்ப நல்ல விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்கறது ஆயுள் விருத்தி ஏற்படும், பிரச்சனைகள்லேருந்து நல்ல தீர்வு ஏற்படும், மன அமைதி கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி அளவுக்கு அதிகமாக பயந்துக்கிட்டே இருக்கும், அதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும், இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல அப்படின்னு ஏக்கமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு விடிவு காலம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். பண ரீதியான முன்னேற்றங்கள்லாம் வரக்கூடிய இடத்துல இருந்து கண்டிப்பாக நமக்கு வந்தே தீரும். அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. ஸோ எட்டாம் வீட்டை வந்து நமக்கு குரு பார்வை கொடுக்கறதுனால நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் துடைக்கப்பட்டு எல்லாத்தையும் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்து சனியுடைய அமர்வு. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் சனியுடைய அமர்வு இருக்குது. ஒன்பதாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா பாகியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல சனி வந்திருக்குன்னா பாகிய சனி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த சனி வந்து பலவிதமான நல்ல விஷயங்களை நமக்கு கொடுத்தே தீரும். நிறைய பாடங்களும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கும். ஏதாவது ஒரு ஒரு நபர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் வழி சொந்தம், தந்தை வழி சொந்தம்ல இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வெளியே கொண்டு வரதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். அதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் யார் கிடைக்காம பண்ணியிருக்காங்க, எதனால் நமக்கு இதெல்லாம் வரலை அப்படின்ற காரண காரியங்கள் புரிந்துக்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். பித்ரு வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உடன் பிறந்தவங்கள் வந்து விரோதமாக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பாக்கியசனி காலகட்டத்தில் வீடு வாசல் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் உண்டு. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் சனி வந்திருக்கு, அந்த இடத்துல உங்களோட சுக்கிரன் பார்வை கிடைக்கிற மாதிரியா இருந்தால் அபரிவிதமான முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சனியுடைய பார்வை 11ஆம் வீட்டில் விழுது. 11ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் சனி பார்வை விழுற காரணத்தினால வரவேண்டியது வழக்குகளாக இருக்கட்டும், இல்லை வரவேண்டிய சொத்து பத்துகளாக இருக்கட்டும், நமக்கு வந்து ஒரு வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம், அங்கேருந்து பணம் வரவே இல்லை, இழுப்பறியாக இருக்குன்னாலும் மெல்ல வரும், ஆனால் கண்டிப்பாக வந்தே தீரும். ஏன்னா சனி வந்து மெல்ல மெல்ல நகரக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால அவருடைய பார்வை விழக்கூடிய இடங்களில் வர வேண்டிய விஷயங்கள் பாசிட்டிவோ நெகட்டிவோ எல்லா விஷயத்தையுமே சீராக கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் கொஞ்சம் மெல்ல மெல்லமாக தான் கொண்டு வந்து சேர்க்கும். அவசரப்பட்டால் ஆகவே ஆகாத வேலை. அதனால் நிதானத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சனியோட பார்வை 3ஆம் வீட்டில் விழுது. 3ஆம் வீடு வந்து பார்த்திங்கன்னா தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்துல சனி பார்வை விழுறதுனால தைரியம் ஜாஸ்தியாகவே இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை மேம்படும். உங்களுக்கு கூட பிறந்தவங்களோட சப்போர்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக பேசாமல் இருந்தவங்க திருப்பி ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சுபமான விஷயங்கள்லாம் எல்லாரோட சேர்ந்து சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, அதை ஆன்மீகமான சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவே வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மூன்றாவது வீட்டு சனி வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இறங்கி ஒரு ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஒரு தைரியம், துணிச்சல் எல்லாமே வந்துடும். கால்களில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடியதற்கு நீங்கள் வண்டியில் போகும்போதும் காலை வந்து கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. காலை தொங்க விட்டுக்கிட்டே சாகசமெல்லாம் பண்ணாதீங்க. சனியோட பார்வை விழுது அப்படின்னு சொன்னாலே அதிகமாக நடக்கணும், ட்ராவல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். உங்களை நீங்கள் உஷாராக பார்த்துக்கோங்க. வண்டியில் போகும்போது வேகமாக போகக்கூடாது, நிதானம் ரொம்ப முக்கியம். அதை ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. அடுத்து சனியுடைய பார்வை 6ஆம் வீடான நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் விழுது. இந்த எதிரி ஸ்தானத்தில் வந்து சனியோட பார்வை இருக்குன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை நமக்கு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடியவங்க நம்மக்கிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. நமக்கும் அவங்களுக்கும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் அப்படியே நகர்ந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனியோட பார்வை விழுந்ததுனாவே அவங்களுக்கு சரியான பாடத்தை அது கற்றுக் கொடுத்துரும். நமக்கு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வேற ஒரு பிரச்சனை வந்துடும். அதனால் இந்த பிரச்சனையை விட்டுட்டு அவங்க பிரச்சனையை பார்க்க போயிடுவாங்க. அதனால் எதிரியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நோய் ஸ்தானமும் கூட அப்படின்றதுனால ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் கால்களில் தான் சின்ன சின்னதாக வலிகள் ஏற்படும். ஏன்னா ரொம்ப நேரம் நிற்கிறது, ட்ராவல் பண்ணுறது, காலில் நின்றுக்கிட்டே காலில் நீர் கோக்கலாம், கால் வீக்கங்கள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். இல்லை நடந்து போயிட்டே இருப்போம், சும்மாவே கால் தடுக்கி கீழே விழுவோம், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண் பார்வையை நல்ல தரையில் வச்சு தான் நீங்கள் போகணும். ரொம்ப முக்கியமே. நமக்கு 6வது வீட்டில் சனி பார்வை கிடைக்குதுன்னு சொன்னாலே தரையை பார்த்து நடக்க பழகிக்கோங்க. கால்கள் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாவே போதுமானது. கால்களை அடிபடாமல் உங்களை பார்த்துக்கலாம். நம்ம ரொம்ப கான்ஷியஸாக நடக்கணும், எல்லா விஷயத்துலையுமே கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்றத தான் சனியோட பார்வை நமக்கு எடுத்து சொல்லுது. அடுத்ததாக ராகுவுடைய அமர்வு. ராகு வந்து 8ஆம் வீடான ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு.
ஆயுள் ஸ்தானத்தில் 8ல் உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது ராகுனாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். நெகட்டிவான ஒரு கிரகம் வேறு, இது ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கே அப்படின்னு நினைப்போம். குருவோட பார்வை விடுறதுனால அந்த பயம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். சின்ன சின்ன உடல் உபாதைகள், ராகுன்னா ஏதாவது ஒன்று கொடுக்காம இருக்க முடியாது இல்லையா? அதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் கண்டிப்பான முறையில் கொடுப்பாரு. ஜுரம் வர்றதோ இல்லை வயிறு சம்மந்தப்பட்டது, வாந்தி எடுக்கிறது, டிசென்ட்ரி ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா அதோட தாக்கம்ன்றது கண்டிப்பான முறையில் குறைஞ்சே தீரும். பெரிய பாதிப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆயுள் விருத்தி நிச்சயமாக உண்டு. குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவில் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து 8ஆம் வீட்டில் உட்காந்துருக்க ராகு உங்களுக்கு 12ஆம் வீட்டையும் பார்வையிடுது. 12ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் வந்து ராகுவோட பார்வை இருந்ததுன்னா பண விரயங்கள் வந்து அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். இது லக்ஸுரியான விஷயங்களுக்கான செலவுகளாக தான் இருக்கும். வண்டி வாகனம் வாங்குறது, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்டீரியருக்காக இந்த மாதிரி கொஞ்சம் அதிகபட்சமாக லக்ஸுரி விஷயத்துக்காக செலவு பண்ணக்கூடிய செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நகை நட்டு திடீர்னு வாங்கணும்னு பிளான் பண்ணுவோம், இல்லைன்னா ட்ரெஸ்ஸு வாங்க போகணுன்னாலும் ரொம்ப காஸ்ட்லியாக ட்ரெஸ்ஸை வாங்குவோம். எல்லாமே நம்ம வந்து ஆடம்பர செலவுகள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது உங்களால் முடியும்னா செய்யுங்க. கடன் வாங்கி எந்த செலவும் செய்யாதீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்துக்கோங்க. ஏன்னா பெரிய பிரச்சனைகள் வராமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். அடுத்து 4ஆம் வீடையும் பார்க்குது. 4ஆம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானம். இந்த இடத்த ராகு பார்க்கும்பொழுது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ராகு பார்க்கும்பொழுது பொருள் ரீதியான வரவுகளை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுதான் உங்களுக்கு தேவையான ஆடம்பரமான விஷயங்கள்லாம் ஜாஸ்தியாக கிடைக்கும். ரொம்ப பண வரவுகள்லாம் வந்து போகிறது, நிம்மதியாக இருக்கும். எல்லா விஷயம் நமக்கு கிடைக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம் தான். பணம் நிறைய வரும். விரைய காலம் அப்படின்றதுனால அதிகபட்சமாக செலவு பண்ணிக்கிட்டே இருக்காதிங்க. பணத்தை சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான சேமிப்பு அப்படின்றத இந்த காலத்தில் ஏற்படுத்தி கொடுத்துரும். தாயார் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குரு பார்வையும் இருக்குது, ராகு பார்வை இருக்கிறதுனால சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அடுத்து கேது உடைய அமர்வு. கேது வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டில் உட்காந்துருக்கு. 2ஆம் வீட்டில் கேது இருக்குது அப்படின்னும் பொழுது குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்தில் கேது இருந்ததுன்னா தாய் வழி சொந்தங்களோ இல்லைனாக்கா ஏதாவது ஒரு உறவினர்கள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்கன்னா கலகங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ வந்தாங்க போனாங்கன்னு நினைப்போம், அடுத்த வாரத்துலேருந்து வேறு ஏதோ ஒரு இஷ்யூவை பற்றி பேசி குடும்பத்தில் தேவையில்லாத சண்டைகள் சச்சரவுகள் வரத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் இதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ஊதி பெருசாக்காமல் இக்னோர் பண்ணி விட்டுடுங்க. ஏன்னா கேது 2ஆம் வீட்டில் இருந்ததுன்னா பணம் செலவுன்றது ஒரு பக்கம் ஆகிட்டுருக்கும், நிம்மதியை வந்து சின்ன சின்னதாக சிதைச்சி விட்டுடும். அதனால் மௌனமாக இருந்துக்கோங்க. மௌனமாக இருக்கிறதுன்றது பெருவாரியான நல்ல விஷயங்களை நமக்கு வாரி வழங்கக்கூடியது.
ஏன்னா எப்பயுமே ரெண்டாம் வீட்டில் கேது இருந்தாலோ ராகு இருந்தாலோ கலகங்கள் குடும்பத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிதானமாக இருங்க. நம்ம பேரில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றனால யார் வீட்டு பிரச்சனைக்கும் நீங்கள் மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு போகவே போகாதீங்க. இதுதான் முதல் அட்வைஸ் உங்களுக்கு. அடுத்தவங்களுக்கு நியாயம் சொல்ல போனால் பழி பாவங்களுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. சரியா? அடுத்து இந்த கேதுவோட பார்வை உங்களுக்கு 10ஆம் வீட்டில் விழுது. 10ஆம் வீட்டில் இந்த கேது பார்வை விழுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியான விஷயங்களில் சட்டுப்புட்டுன்னு ஒரு விஷயம் நடக்கலையே அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரியே கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பெரிய பெரிய பதவிகள் வர்றது, வெளிநாடு தொடர்பான நல்ல விஷயங்கள் நடக்கிறது, படிப்பு ரீதியாக வெளிநாட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ரொம்ப முக்கியமாக படிக்கிற பசங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் உங்களோட விளையாட்டுத்தனத்தை ஓரமாக வச்சுட்டு கண்ணும் கருத்துமாக படிக்கணும். ஏன்னா கிரக சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு போக்கு அதிகமாக கொடுக்கும். உங்களுக்கு ஆடம்பரத்து மேலேயும் ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை மேலேயும் மோகம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதை உங்கள் மைண்டில் ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டிங்கன்னா படிப்பு தான் உயர்த்தும். அதை நம்மக்கிட்டேருந்து யாருமே திருட முடியாது. பணம் காசை கூட திருட முடியும், நம்மளோட அறிவை திருடவே முடியாது. அதனால் அறிவை வளர்த்துக்கோங்க. அதற்கான காலகட்டம் அப்படின்றத நினச்சிக்கிட்டே இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா கேதுவுடைய அமர்வு பலவிதமான நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஆன்மீக தேடல் இருக்கிறவங்களுக்கு சித்தர்கள் தரிசனம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சித்தர்கள் தேடல்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதற்காக ஒரு ஆன்மீக சுற்றுலாலாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் இருக்குது. அடுத்து கேதுவோட பார்வை 6ஆம் வீட்லேயும் விழுது. 6ஆம் வீடு வந்து பார்த்திங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல வந்து சனியோட பார்வையும் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட பார்வையும் இருக்குது. என்ன நடக்கும்? சனி கேது ரெண்டு பேரும் சேர்ந்தாலே அது ஒரு பிரச்சனைக்கு உண்டான ஒரு கிரக சேர்க்கையாச்சே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த இரண்டு கிரகம் பார்த்தாலும் கூட நோய் மீது எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நமக்கு ஏதாவது ஒரு உடல் உபாதை வருதுன்னா விதி நமக்கு பிரச்சனை வரணும் அப்படின்னு இருக்குன்னா சின்னதாக ஒரு பெரிய பிரச்சனை வராமல் சின்னதாக ஒரு வாந்தியோடு முடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இருக்கும். அது பெருசாக இழுத்துக்கிட்டே போகிற மாதிரியான எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து எதிரின்னு சொல்லும்போது சனியோட பார்வையிலேயே எதிரிகள் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து போயிடுவாங்கன்னு சொன்னேன். இப்போ நமக்கு எதிரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கேது வந்து பார்வை கொடுக்கறதுனால தேவையில்லாத தலைவலி, நமக்கு புது புது பிரச்சனை வரணும்னா அடுத்தவங்க விஷயத்தில் தலையீடு பண்ணாமல் இருந்தாவே போதும். நம்ம எப்பயுமே இன்னொருத்தவங்க விஷயத்தில் தலையிடுற மாதிரியான சூழ்நிலை வரும். ஆனாலும் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிட்டு அதில் தலையிடாமல் இருங்க. இந்த ஒரு விஷயம் செஞ்சால் போதும், கலகங்கள் நம்ம செய்கிற மாதிரி பேர் வாங்காமல் நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து பண்ணியிருக்கோம், நிறைய உழைப்பு கொடுத்துருக்கோம், எவ்வளவோ ஆஃபீஸ்லேயும் நம்ம பாடுபடுறோம், குடும்பத்துலேயும் பாடுபடுறோம், நல்ல பேர் கிடைக்கவே மாட்டேங்குது. எதனால் நல்ல பேர் கிடைக்கல? எவ்வளோ உழைப்பு பண்ணாலுமே நமக்கு கடைசியில் வந்துட்டு கிடைக்க வேண்டிய ரெக்காக்னைஸ்டு நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. பின்னாடி திறமையே இல்லாதவங்க அந்த பாராட்டை எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஹைக்கு கிடைக்குது, ஒரு ப்ரமோஷன் கிடைக்குது. நான் சொல்லி கொடுத்தவங்க என்கிட்ட கற்றுக்கிட்டவங்கெல்லாம் முன்னுக்கு வராங்க, நான் அப்படியே இருக்கேன். இந்த மாதிரி ஒரு தோன்றல் இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன திறமை இருந்தாலும் உங்கள் திறமை வந்து ஒரு மாயை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்க மாதிரி இருக்கும். அதுதான் இந்த நட்சத்திர தோஷம். இது வந்து ராகு தோஷம். ராகு கிரகம் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு தோஷப்படுது. அப்படி ராகு தோஷம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது நார்மலாக இந்த கல்யாணத்துக்கு பார்க்கக்கூடிய செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் மாதிரி இதெல்லாம் கிடையாது. இது நட்சத்திர தோஷம். இது என்ன பண்ணால் நம்மளுடைய முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்கும். அளவுக்கு அதிகமாக நமக்கு நல்ல விஷயம் வருதுன்னா அதை தடுத்துரும். இதுதான் இந்த ராகு தோஷம் பண்ணக்கூடியது. இதுக்கு நம்ம என்ன நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக ஒரு காளி மாதிரியான கோபக்கார தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறது, வராகி, அதுக்கப்புறமா மனித முகமற்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதோடு இருந்து ராகுவுக்கு அதிபதி தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கை. அந்த துர்கையோட 8 கைகளோடு இருப்பாங்க, அஷ்டபுஜ துர்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தெய்வத்தை வழிபாடாக வச்சுக்கோங்க. ஃபோட்டோ இல்லாதவங்க நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி கூட அந்த தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. கோவில் இருந்தால் கோவிலுக்கு போய் நீங்கள் துர்கைக்கு 2 விளக்கும் போட்டுக்கலாம். கோவிலுக்கு போகும்போது இந்த 8 கைகளோடு இருக்க கோவிலுக்கு தான் போகணுமானா அப்படி கிடையாது. நார்மலாக துர்கைக்கு போய் விளக்கு போட்டாலே இந்த ராகுவுடைய தாக்கம்ன்றது நிச்சயமாக குறையும். ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமைகளை போய் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ராகுவால் கிடைக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த ராகுவுக்குன்னு நம்ம என்ன கலர் யூஸ் பண்ணோம்னா சாம்பல் நிறம் அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா அந்த தாக்கம் குறையிறத பார்க்கலாம். சாம்பல் நிறத்தோடு சேர்ந்து நீங்கள் வெள்ளையும் பயன்படுத்தலாம். ஏன்னா ராகுவுக்கு மிக நெருக்கமானது அப்படின்னு பார்க்கும்பொழுது நட்பு கிரகம் வந்து சுக்கிரன். இந்த வெள்ளையை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ராகுவுக்கு சொந்தமான ரத்தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கோமேதகம். கோமேதத்தோடு சேர்ந்து கேதுவுக்கு சொந்தமானது வைடூரியம்னு சொல்லுவோம். இதை ரெண்டுத்தையும் கலந்து கூட மோதிரமாக போட்டுக்கலாம். அப்படி போடுற பட்சத்தில் ராகு கேது தோஷம், அதாவது கேதுவுக்கு தனியாக தோஷம்னு இல்லை இல்லையா, ஸோ ராகுவுக்கு தான் எல்லாமே இருக்கும். அதனால் ரெண்டுத்தையும் சேர்த்தே போட்டிங்கன்னா பல நற்பலன்கள் அப்படின்றது நிச்சயம் வந்தே தீரும். இதனால் இருக்கக்கூடிய தாக்கங்களும் குறையும். நெத்திக்கு திருநீர் வச்சுக்கோங்க, திருநீர் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வாசனையாக இருக்க திருநீர் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னுமே பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா அப்படியே ஆப்போசிட்டாக சுட்ட மண்ணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசனையே இல்லாத விபூதியும் கிடைக்கும். அந்த விபூதி வச்சுக்கிட்டிங்கனாலும் ராகுவுடைய தோஷம் அப்படின்றது சரியாக உங்களுக்கு குறையிறத கண் கூட பார்க்கலாம். வேலையில் நல்ல முன்னுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்து வழிபாடு. 2026 தொடர்ந்து ஒரு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ண போகிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? வழிபாடுகளில் நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. இது அபரிவிதமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதோடு சேர்ந்து கிராம தேவதைகள் வழிபாடும் பண்ணுங்க. உங்கள் ஊர் தேவதைகள் யார் இருக்காங்களோ, எந்த ஊரில் இருந்தாலும் அதை சுற்றி ஏதாவது ஒரு கிராம தேவதைகள் இருப்பாங்களே, அம்மன் கோவில் மாதிரி, அந்த தெய்வத்தை வந்து மாதத்துக்கு ஒரு தடவையாவது போய் பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் விலக்கி நல்ல பலன்களை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் பூச நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.